மீனம்மா, ஆடிக்கு ஒரு வாட்டி அம்மாவாசைக்கு ஒரு வாட்டி வார, எப்படி மீன் வாங்கி சாப்பிடியது? ருக்கு எப்படி ருக்கு இருக்க? நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேன் மீனம்மா, நீ எப்படி இருக்க? ஏன் இந்த பக்கம் வாரதே கிடையாது? பத்து நாளைக்கு ஒரு வாட்டி வார, இல்லைன்னா சிலப்ப வாரதே கிடையாது. ஏன் மீனம்மா இப்படியே அலைஞ்சு அலைஞ்சு மீன் விற்று காலெல்லாம் ஒரே வலி இருக்கு. கொஞ்ச நாள் ஆஸ்பத்திரியில் போய் காமிச்சிட்டு இருந்தேன். நான் அவிய நடக்காமல் இருந்தால் தான் சரிப்பட்டு வரும்னு அவன். நம்ம வேலையே இப்படி நடந்து நடந்து அலையதானே இருந்தாலும் என்னால் சுத்தமாக தாங்க முடியல. அதனால தான் பத்து நாள் ஹாஸ்பிட்டலில் இருப்போன்னு இருந்துட்டோம்டி. ஒரே செலவு, இப்போ கையில் கூட துட்டு கிடையாது. அதனால தான் இன்றைக்கி மீன் விற்க வந்துட்டேன். கால் வலியில இருக்க வேண்டியதானட்டி மீனம்மா, எதுக்கு இப்படி வயசான காலத்தில் கிடந்து கஷ்டப்படிய? ஓய்வெடுக்க வயசு தான், உடம்பு கேக்கு. ஆனால் யாருமே அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டியா? நான் ஓய்வெடுத்து வீட்டில் இருந்துட்டேன்னா என்ன யாருமா பாப்பா? எனக்கு செலவுக்கு துட்டு கொடுக்க யார் இருக்கா? என்ன யாராவது பாப்பாவளா? நான் வேலை பார்த்தா தான் கஞ்சி. என்கிட்ட இருந்து வாங்குவாங்களே தவிர எனக்கு யாரும் கொடுக்கறது கிடையாது. பிள்ளைய கட்டி கொடுத்தாச்சு, பையனை கொடுத்தாச்சு, எல்லாம் யார் என்ன பார்க்கா? அவிய அவிய குடும்பத்தை பார்க்கறதுக்கே அவியலுக்கு முடிய மாட்டேங்கி. நம்ம தான் கிடந்து எல்லாருக்கும் ஓட வேண்டியது கிடக்கு. ஆ என்னத்த சொல்ல, மீன் வேணுமா இருக்கு? வாங்கிட்டு என்னைக்கு நான் வேணான்னு சொல்லியிருக்கேன். காலையில் தான் மீன் வாங்கி கறி வச்சேன். இருந்தாலும் வெட்டி தந்துட்டு போ, நாளைக்கு வச்சுக்கிடலாம்ல. நீ இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டு நான் வாங்காமல் இருப்பேனா மீனம்மா? ஆ சரி சரி ருக்கு, இன்னொரு பத்து வீட்டுக்கு கொடுத்தா காலி ஆயிரும். ஒரு பத்து கிலோ உள்ள மீன் தான் இருக்கு. நம்ம ராணிலாம் எங்கே? ராணி, சின்ன பொண்ணு, லட்சுமி, மல்லியாளுக்கெல்லாம் ஒவ்வொரு கிலோ கொடுத்து அப்படியே தாட்டிடலான்னு பார்த்தேன். பிள்ளைகள் வெட்டி கொடுத்தா வாங்கிடுவாள். ஓரமாக உட்காந்து வெட்டி கொடுப்போம். இப்போ யார் மீனமாக இருக்க போகிறா? எல்லாம் தோட்டத்துக்கு போயிருப்பாவ. காலையிலே போயிருப்பா லட்சுமி, ராணி எல்லாம். யாரும் இருக்க மாட்டாவ. நீ வேணா தந்துட்டு போ, வெட்டினா கொடுத்துக்கிட்டே அவளுக்கு துட்டு தருவாளுவ. ஆமாம் ருக்கு, இனிமேல் என்னால் அலைய முடியாது. இங்கேயே பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்துட்டு போயிடுவோம். அவள் அங்கிட்டலாம் போய் என்னால் மறுபடியும் இந்த மீனை தூக்கிட்டு அலைய முடியாது பார்த்தியா? இங்கேயே கொடுத்து காலி பண்ணி போயிட்டேன்னா கொஞ்சம் ந நிம்மதியாக இருக்கும். சரிட்டி மீனம்மா, நீ வெட்டி தானா கொடுத்துக்கிட்டேன். ருக்கு ஆ முடியுமா சொல்லிட்டி முடியுமா? உடம்புக்கு போய் அடி இருக்கு. சாப்பிட்டியா? நேற்று கொடுத்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டியாட்டி? ஆ சாப்பிட்டோம்ட்டி. இந்த உமாலும் வசந்தி பிள்ளைகளும் வந்திருந்தாலும் அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டேன் ருக்கு. அதில் துட்டு இருந்துச்சே ருக்கு, அதை கொடுக்க நேற்று சாயங்காலமே வீட்டுக்கு வரணும்னு நினச்சி அங்கே வரக்கு மாச்சப்பட்டுட்டு தான் வரல. ராணி பக்கத்தில் இருக்காளா, அங்கே வரக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குட்டி, அதனால தான் அந்த பக்கம் வரல. நேற்றுலேருந்து நீ வெளில வல் வருவ வருவேன்னு பார்த்துட்டு இருக்கே, வெளில ஆளையே காணோம். இப்போ தான் உன் சத்தம் கேட்டுச்சா, அந்த ஆளை வருவோமேன்னு ஓடி வந்தோம்ட்டி. அதில் எதுக்கு துட்டு வச்ச? ஏட்டி முனியம்மா, அது உனக்கு வச்ச துட்டு தான்டி. நான் தெரிஞ்சுதான் வச்சேன், தெரியாமலாம் வைக்கல. நான் உனக்காக தான் துட்டு கொண்டு வந்து வச்சேன். நீ செலவு கையில் வச்சுக்கிட்டுட்டி, ஒன்றுமே இல்லாமல் எப்படி இருப்ப? ஐயே பரவாயில்ல ருக்கு, நீ எதுக்கு இதெல்லாம் செய்த? நான் பார்த்துக்கிட்டே என்ன நான் பார்த்துக்கிட்டே ருக்கு, நீ நீயே கஷ்டப்படிய. வான்றிருக்க துட்டை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு நீ செலவுக்கு என்ன பண்ணுவ? ஏம்மா அவ்வளோ கஷ்டம்லாம் எனக்கு கிடையாது. நீ கையில் துட்டை வச்சுக்கிட்டு அதை கொடுக்கவா நேரத்துலேருந்து என்ன தேடிட்டாலேயே? ஆமாட்டி, நீ தெரியாமல் எதுவும் அந்த சட்டியில் போட்டு வச்சுட்டு என்னமோ எதுன்னு நினச்சிட்டே நான் இருந்தம்ட்டி. என்ன அன்னைக்கு அப்படி சண்டை போட்டாலுவ, இன்னைக்கு பேசிக்கிட்டே அழுவ. ருக்கு ஆ மீனம்மா, என்ன இருக்கு? என்ன மீனம்மா, அன்னைக்கு சண்டை போட்டோமே இன்னைக்கு பேசிக்கிட்டே ஆகலன்னு பாக்கியோ? முனியம்மா மாறிட்டா மீனம்மா, இப்போலாம் நாங்கள் பேசிக்கிட்டேயோ. நானும் மல்லியா முனியம்மாட்ட நல்லா பேசுவோம் மீனம்மா. அப்படி அப்போ ராணி மாமியார் மருமனும் ஒன்று சேர்ந்துட்டாளோ? ராணி பேசுவாளோ? இல்லை இல்லை, அவிய பேசுறது கிடையாது. நானும் மல்லியாலும் போய் பேசிக்குவோம் பார்த்துக்கிடுவோம். அப்படி அவள் ஒத்தையில தான் இருக்கா. மவளும் வந்து கூட்டு போயிட்டாவளோ, அவளுக்கு உடம்பு வேற சரியில்லை, அதனால அடிக்கடி போய் பார்த்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கோம் டி. அப்படியா முனியம்மா, மீன் வேணுமா? ஏட்டி மீனம்மா, மன்னிச்சு கட்டி அன்னைக்கு அப்படியே நீ இப்போ நல்லா இருக்கியான்னு கேட்டதுக்கு அப்படிலாம் பிரச்சனை பண்ணி சண்டை போட்டேன் பத்தியா? மன்னிச்சு கட்டி நான் அப்படிலாம் பேசிட்டு அளந்தனால தான் இன்றைக்கி என் நிலமைய பத்தியாட்டி. மன்னிச்சு கட்டி மனசில் எதுவும் வச்சுக்கிடாத. அன்னைக்கு ஒரு கோவத்தில் அப்படியெல்லாம் பேசிட்டு எதுவும் நினைக்காதட்டி மீனம்மா. இல்லை இல்லை முனியம்மா, நான் அதெல்லாம் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டதே கிடையாது. நமக்கே தலையில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, நம்ம இதெல்லாம் தூக்கிட்டு அலைஞ்சோம்னா என்ன செய்யாது? நான் எதையுமே மனசில் வச்சுக்கிறது கிடையாது டி, அப்பப்போ மறந்துடுறது. மீன் வாங்குறேன் முனியம்மா, வெட்டி தாரேன். நான் ஒரு ஆளு கொண்டு எண்ணத்தை போட்டு காய்ச்சது வேணாம் டி. பரவாயில்ல டி, வாங்கிட்டு போ. நாலு மீன்னாலும் வெட்டி தாரேன், கொஞ்சமாக உனக்களவாக கறி வச்சு சாப்பிட்டு டி. வாங்கிட்டி முனியம்மா. சரி வெட்டி தான் மீனம்மா. ருக்கு, இந்த வயலை குத்தையை கொடுத்துருந்த பற்றி அவிய நெல் போட வந்திருக்காவலாம் டி, துட்டே தரல. ஒரு எட்டு போய் கேட்டு வருவோமா ருக்கு, என் கூட வாரியா? அவிய வயலில் தான் நிற்காவ. எனக்கு கொஞ்சம் தலை சுத்தல் இருக்கு பற்றியா, ஒத்தையில போக கொஞ்சம் பயமாக இருக்குது. நீ கூட வாரியாட்டி? அதனால என்ன டீ வாரேன். அப்போ மீனம்மா, நீ இங்கே இருக்க பிடிச்சா இரு, இல்லைன்னா என் வீட்டு வாசலில் போய் இருந்து மீன் வெட்டுட்டி. மீன் வெட்டி ஒரு பாத்திரத்தில் போட்டு வை, நான் வந்துட்டு எடுத்துக்கிட்டே என்ன. இந்த அவ கூட வயல் வரைக்கும் போயிட்டு வரேன். ஆ சரி ருக்கு. ஆ வா முனியம்மா. ஏம்மா மனுஷர்கள் எப்போ எப்படி மாறுதாவனே தெரியல. அன்னைக்கு தான் கிடந்து சண்டை போட்டு உருண்டு கிடந்த அழுவ, இன்னைக்கு நல்லா பேசிக்கிடிய அழுவ. யாருக்கு என்ன சொல்லியதுனே தெரியலம்மா. சரி நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம்.
ராணி எப்படிம்மா இருக்க? இப்பெல்லாம் பார்க்கவே முடிய மாட்டேங்க ஆளை. என்னாலையும் வேலை ஒரே வெளியூருக்கு அங்கே இங்கே அலைச்சலா இருக்கு பத்தி, அதனால தான் யாரையும் பார்க்கவும் முடியல, பேசவும் முடியல. எப்படி ராணி இருக்க? வேலை எப்படி இருக்காரு? பிரச்சனை எதுவும் பண்ணுதாவளா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்கோன்னே. நான் எப்போ லட்சுமி கிட்ட கேட்டு தான் இருப்பேன். உங்களை எங்கே ஆளையே கா பார்க்க முடியலையே காங்களேன்னு கேட்டே தானே இருப்பேன். அவையும் நல்லா தானே இருக்காவ. இப்போ கரெக்டாக வேலைக்கெல்லாம் போவாவ. நேற்று பிள்ளைகளுக்கு டிவி வேணும்னு கேட்டுச்சுன்னு வாங்கிலாம் கொண்டு தந்தாவனே. நல்லா தான் இருக்காவ. இப்போ த குடிக்கிறதெல்லாம் கிடையாது. இங்கே என்கிட்ட வந்ததுலேருந்து நல்லா தானே இருக்காவ.
போதும் ராணி, வேற என்ன வேணும்? குடிக்காம வீட்டில் பிரச்சனை பண்ணாமல் இருந்தாலே போதும். சரி, துட்டு தான் சம்பாரிச்சு கொண்டு வரலைனாலும் பரவாயில்லம்மா, வீட்டில் பிரச்சனை இல்லாமல் இருந்தாலே பாதி மனசு நல்லா இருக்கும்.
ஆமாண்ணே, இப்போ அப்படி தான் போயிட்டுருக்கு.
சரி சரிம்மா, எங்கிட்ட சந்தோஷமா இருந்தா சரி. இப்போ புதுசாக உங்க மாமியார் பிரச்சனை வேற ஆரம்பிச்சிருக்காமே, லட்சுமி சொல்லிட்டு கிடந்தா.
ஆமாண்ணே, என்னத்த சொல்லுது, நமக்கு தான் ஒரு பிரச்சனை பண்ணால் ஒரு பிரச்சனை தகுந்து தலையில் உட்காந்துருமே. அவங்க பாட்டுக்கு எங்கிட்டோ கிடக்கட்டும்னு நான் எதையும் கண்டுக்காம என் பிள்ளைகளையும் எங்கள் வீட்டையும் பார்த்துட்டு கிடந்தேன். இப்போ அவியலுக்கு உடம்பு முடியல வைக்கலன்னு வாரவிய பூரா என்கிட்ட தானே வந்து சொல்லுதாவ. நான் என்னத்தை செய்ய முடியும்னு சொல்லுங்க பார்ப்போம். நான் வேலைக்கு போவேன்னா இந்த பிள்ளைகளை பார்த்தேன்னா அவியலை பார்ப்பேன் நானே. அது அவிய கொஞ்சம் நெஞ்சம் வேலையாக பார்த்தாவ, நான் கூட இருந்தேன்னா நான் பார்த்துக்கிடுவேன். நானே இங்கே வந்து அனாதை மாதிரி கிடக்கேன் வாடகை வீட்டில். அவையிலையும் கூட்டம் வந்து வச்சு நான் என்னன்னே பார்க்கறது. ஒத்துமையாக இருந்த வீட்டில் குடு குதூகலம் பண்ணி அனுப்பி விட்டாவ. இப்போ அவியலை பற்றி பேசினாலே அவைய மயம் கோவப்படுதாவ, பார்க்கவும் போகக்கூடாதுங்க அவ. நம்ம என்ன செய்ய முடியும்? நான் இந்த ருக்கா மட்டும் தான் கொஞ்சம் துட்டும் சாப்பாடும் கொடுத்து விட்டுட்டு இருக்கேன். வேற என்ன செய்ய முடியும்? நம்மளால முடிஞ்சது அதுதானே.
ஏன் எப்ப நீயாவது மனசு வந்து அதெல்லாம் செய்கிற? நானா இருந்தேன்னு வைவேன், எந்த ஆளையும் போட்டுன்னு விட்டுருப்பேன்.
என்னன்னே செய்வது? நல்லா இருக்காவன்னு கேள்விப்பட்டோம்னா நம்ம எதையும் எட்டி பார்க்க வேண்டாம். இப்படி கஷ்டப்படியாவன்னு கேட்டுட்டு நம்மளால அப்படியே மனசாட்சி இல்லாமல் இருக்க முடியல பத்தியில. அதனால தானே அவியல்கிட்ட துட்டையும் கொடுத்து சாப்பாடையும் கொடுத்து போய் பார்க்க சொன்னேன். அவிய மயன் வேணாம் வேணாங்க அவ. நாளைக்கு ஏதோ ஒன்று எல்லாரும் என்ன தானே சொல்லுவாவ. அவிய மயனையா ஏசப்படுறாவ, இந்த இப்படி மா மருமக இருந்து பார்க்காம விட்டுட்டு போயிட்டா பார்க்கலன்னு வச்சுலன்னு அப்படின்னு என்னை தானே பேசுவாவ.
அதுவும் சரிதான். எப்படி யோசிச்சு பார்த்தாலும் உன் தலையில தான் கொண்டு வந்து நிப்பாட்டுவாவ. ஆனால் உனக்கு செஞ்ச தப்புலாம் யாரு சொல்லுவா? சொல்லு பார்ப்போம். உனக்கு எவ்வளோ துரோகம்லாம் செஞ்சு தந்தம்மா, இன்னைக்கு யார் அதெல்லாம் சொல்லுவா?
அது எப்படின்னு ஒருத்தவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரி நெய்யிலே அப்படி நம்ம பக்கம்தான் திரும்பவா. அவிய செஞ்ச தப்பெல்லாம் சொல்ல மாட்டாவனே. என்னமோ செஞ்சுட்டு போட்டு எங்கிட்ட நல்லா இருந்தா சரி, இப்படி உடம்புக்கு முடியல அப்படி இப்படி நம்ம கேட்கும்போது சங்கடமாக இருக்குது. அவன் மவாக்காரி இத்தனை நாள் இங்கே தான் கிடந்தா காத்துட்ட வேண்டு ஓடிட்டா போல. என்னமோ ஒன்று எது உண்மை போய் நமக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்கி. நம்ம நினைக்கிறத நினைப்போம். ஏட்டி ராணி, அங்கே பாரு, நம்ம ருக்கம்மாவும் உங்கள் மாமியா வராவ. ஆமாம், எங்கே போகுதுன்னு தெரியலையக்கா.
ஏட்டி ராணி,
ருக்கம்மா எங்கம்மா போயிட்டு இருக்கிய?
ஏட்டி இந்த தோட்டத்துக்கு வரைக்கும் போக வேண்டிய வேலை இருந்துச்சு, அதான் போயிட்டுருக்கோம். உங்களுக்கு இன்னும் வேலை தொடங்கலையாட்டி?
தொடங்க போகிறோம்மா. சின்ன பொண்ணு இன்னும் வரலையே, அதான் அவ்வளோ பார்த்து நிற்கும். சின்ன பொண்ணு பிள்ளைய கொண்டு இந்த பால்வாடியில் விட்டுட்டு வரேன், நான் தான் நின்றுட்டு இருக்கோம்.
ஓ சரி சரிட்டி. நம்ம மீனம்மா வந்தா அவள் மீன் வெட்டி தாரேன்னா அவங்க எல்லாருக்குமே வெட்ட சொல்லியிருக்கேன் டி. அவளுக்கு கால் வலிக்கான், பக்கத்து ஊர் வரைக்கும் போக முடியாதான். அப்போ இங்கேயே எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுத்துருவியா, நான் தந்துட்டு போகிறேன்னா. அதனால உங்கள் எல்லாருக்கும் வெட்ட சொல்லியிருக்கேன் டி.
அப்படியாம்மா, சரி சரி, அதனால ஒன்றும் கிடையாது. மீன் வெட்டினா வெட்டட்டுமா, வாங்கிடுவோம்.
சரி அப்போ நாங்கள் போயிட்டு வரோம் டி.
ஆ சரிம்மா.
ருக்மணியம்மா வா போவோம். ஆ
பாத்தியா, ஃப்ரெண்டை பார்க்கவே போக மாட்டேன் போக மாட்டேன்னு முறுக்கிட்டு நின்னாவ. இப்போ சேர்த்து விட்டாலும் ரெண்டு பேரும் ஒன்றாத அலைதாவ. திட்டு போகிறவக்கா நம்ம ஏன் பிரிக்கணும்? அவியலாவது துணைக்கு இருந்துட்டு போகிறாவ. ஒத்தையில இருக்கும்போது என்னமோ மாதிரி தெரியும் போல். வீட்டில் அஞ்சு நிமிஷம் சும்மா இருக்காதுக்கா, ஓடி ஓடி பக்கத்து வீட்டில் அங்கேயும் இங்கேயும் நல்லா பேசிக்கிட்டு எடுத்துகிட்டு இருக்கோம். அதுக்கு ஒத்தையில் இருக்கிறதே பிடிக்காதேங்க மாமியாருக்கு.
அது பாட்டுக்கு அலையுதுக்கா. என்னை பார்த்தோன்னு எனக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு அதான் நான் திரும்பி நின்றுட்டேன். என்ன நினைக்குமோ என்னமோ தெரியலக்கா. ஆமாம், அதை எப்படி திருதிப்புன்னு எப்படி பேச முடியும்? அன்னைக்கு சண்டைக்கு அப்புறம் இப்போ தானே எப்படி பார்க்க, அதனால நேரில் பார்த்தோன்னே ஒரு மாதிரி இருக்குன்னு நினைக்கேன். விடுட்டி, அது போக போக சரியாயிரும். ம் சரிக்கா. சரி வாங்க லட்சுமி அக்கா, நம்ம உள்ளே போய் வேலை பார்ப்போங்க்கா. சின்ன பொண்ணு வருவா, நம்ம இங்கேயே நின்றுட்டு இருக்க வேண்டாங்க்கா. திருப்பி அவி இந்த வழியில தான் வருவாவ. எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. வாங்கக்கா உள்ளே போய் வேலை பார்ப்போம். இல்லை நீங்கள் நிற்கிறனா கூட நில்லுங்கக்கா, நான் உள்ளே போகிறேன். இல்லை இல்லாட்டி நானும் வாரேன். நீங்கள் அப்போ நீங்கள் வீட்டுக்கு போறீங்களா? சாப்பிட்டு எடுத்து வச்சிருக்கீங்க, போய் சாப்பிட்டுக்கிடுங்க.
ஆ, அது நான் பார்த்துக்கிறேன் லட்சுமி, நான் சாப்பிட்டுக்கிட்டேன்.
நீங்கள் சாப்பிட்டுட்டு பாத்திரத்தை நல்லா அடைச்சி போடுங்க, பல்லு நிறைய நிற்கிங்க அடுப்பங்கரையில்.
ஆ சரி லட்சுமி.
பாட்டி, இன்னைக்கு எங்க மிஸ் நான் நல்லா படிச்சேன்னு சாக்லேட்லாம் தந்தாவ தெரியுமா?
அப்படியே மக்களே, நல்லா படிச்சது சாக்லேட்லாம் தந்தாவளோ? அப்படிதான் மக்களே இருக்கணும். நல்லா படிக்கணும், நல்ல பிள்ளையா இருக்கணும், யார்கிட்டையும் சண்டை போடக்கூடாது, சொல்லு பேச்செல்லாம் கேட்கணும் மக்களே. அப்போ தான் நல்லா இருக்க முடியும்.
ஆமா பாட்டி, இன்னைக்கு நான் நல்லா படிச்சேன்னு சாக்லேட்லாம் தந்தாவ எங்க மிஸ்.
மின்னி கை கால் கழுவ சொல்லி எவ்வளோ நேரம் ஆயிட்டு இங்கே வந்து இருக்க. அத்தை அவ இன்னும் கை கால் கழுவலத்த, அவளை கை கால் கழுவ சொல்லுங்க. கொஞ்ச நேரம் இருக்கட்டும் சுசீலா பிள்ளை. இப்படி இருந்து இருந்து தான் ஆளு பற்றியில் எப்படி கருகருன்னு ஆயிட்டே போகிறா, பார்க்கறதுக்கே அசிங்கமாக இருக்கு. என்ன சுசீலா, நம்ம பிள்ளை அப்படி நம்மளே சொல்லலாமா? பிள்ளை ஏங்கி போயிடாதா? கலராமல் முக்கியம், நல்ல குணமாக இருக்கணும், அதுதான் முக்கியம். அதெல்லாம் இருக்கட்டும். காலையில் நீ எங்கே போன? அவசர அவசரமாக போயிட்டு மதியத்துக்கு மேலே தானே வந்தேன். நான் தூங்கிட்டு இருந்தேன், சரியாக பார்க்கல, கவனிக்கல. எங்கே போன சுசீலா? கிளவி நல்லா உறங்கிய மாதிரி தான் படுத்து கிடந்தா. எல்லாம் நோ கவனிச்சு வச்சுட்டு கேள்வியை பற்றியா நம்மளை ஒரு பக்கம் போகக்கூடாது வரக்கூடாது, எப்போ பார்த்தாலும் கவனிச்சிட்டே தான் நிற்க. சுசீலா உன்கிட்ட கேட்கேன். அவள்கிட்ட காலையில் சொல்லிட்டு தானே போனேன். என் கூட வே படித்த பிள்ளைக்கு உடம்பு முடியல, அவளை பார்க்குறக்காக போயிருந்தேன். போயிட்டு கொஞ்ச நேரம் பழைய கதையெல்லாம் பேசிட்டு இருந்தோம். அந்த ஆள் லேட்டானதே இதெல்லாம் அதான் மதியம் ஆகிட்டு வாரதுக்கு. அப்படியா, சரி சரிம்மா. நம்ம பக்கத்து வீட்டு ஆண்டி இருக்கால மீனா, அவன் ஒன்றும் நகைக்கடையில் பார்த்தேன்ல சொன்னான், அதாம்மா கேட்டேன். நகைக்கடையா? இத்த அவிய வேற யாராவது பார்த்துட்டு சொல்லியிருப்பாவத்த. நான் எந்த நகைக்கடைக்கு போக போகிறேன்? என்கிட்ட என்னத்த துட்டு இருக்குது? உங்கள் பையனை பற்றி தான் தெரியும்ல, அவிய என்ன தேவைனாலும் வாங்கி கொடுப்பாவளே தவிர கையில் எந்த துட்டும் தரமாட்டாவ. என்கிட்ட ஒன்றும் கிடையாது, நான் போய் எந்த நகையை வாங்குது? சரி எனக்கு அடுப்படியில் கொஞ்சம் வேலை இருக்குது, போய் பார்க்கேன். கிளவி நோண்டி நோண்டி கேள்வி கேட்க தான் வேலை. மதியானம் உறங்க மாதிரி கிடந்துட்டு கையில் இருந்து நகை பைய பார்த்துருப்பா. அதான் அங்கே பார்த்து இங்கே பார்த்தேன்னு சும்மா நம்மளை போட்டு வாங்கியதுக்காக அதை இதையும் கேட்கா. கேள்வி கேட்டால் ஓட வச்சைத. இரு இரு, நீ என்ன திருட்டு வேலை பார்க்கேன்னு நான் கண்டுபிடிக்கேன். நான் கண்டுபிடிக்காம நீ ஓய மாட்டேன்.